இது புரிந்து கொள்வது நான் சிலர் சொல்றேன் பாருங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹராம்னு ஒரு அம்மா மஸ்ஜித் நபிக்கு ஏத்தாப்புல உள்ள வீட்டுல அவங்க இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் போவார்கள். எழுதி வச்சுக்கிறாங்க, ஹதீஸ் வச்சுக்கிறாங்க. இதை நம்ம மறக்கிறோம், நாளைக்கு பேசி விட்டுருவாங்க, நம்ம இதை சொன்னோன்றுவாங்க. அடே இப்படி நீ எழுதி வச்சிருக்கிற இது ஹதீஸ் இல்லைன்னு சொல்லுவதற்கு நான் சொல்றேன். எப்படி சொல்றோம்? ஹதீஸ் எழுதி வச்சிருக்கிறாங்க. என்ன எழுதி வச்சுக்கிறான்? உம்மு ஹராம்னு ஒரு அம்மா, அவங்க வீட்டுக்கு ரசூல்லா என்ன செய்வாங்க? இது புகாரி முஸ்லீம் எல்லாம் இருக்குது. ரசூல்லா அடிக்கடி போவாங்களாம். போய் அந்த அம்மாவும் அங்கேயே அந்த அம்மா இருக்கிற வீட்டில் போய் படுத்து தூங்குவாங்களாம். தூங்குறது மட்டும் இல்லாம அந்த அம்மா என்ன செய்யுமா, வேர்வையெல்லாம் ரசூல்லா உடம்புல வலியுமா வேர்வை, அந்த வேர்வையெல்லாம் வலிச்சு வலிச்சு பிடிச்சி ஒரு பாட்டில் அடைச்சிக்கிறோமா அந்த அம்மா, மருத்துவத்துக்கு யூஸ் பண்றதுக்காக வேண்டி. இப்படிலாம் வந்து அது மாத்திரம் இல்லாம அந்த அம்மா ரசூல்லாவுக்கு பேனுலாம் பார்த்து விடுமா. பேன் பார்க்கறான்னு என்ன ஒரு நெருக்கம். அந்த அம்மா யார்? ரசூல்லாவுக்கு மனைவியா? மனைவி இல்லை. கூட பிறந்த அக்கா தங்கச்சியா? அதுவும் இல்லை. சின்னம்மா பெரியம்மாவா? அதுவும் இல்லை. பால் கொடுத்த தாயா அல்லது பால் குடி சகோதரி? அதுவும் இல்லை. யாரோ எவரோ ஒரு அந்நிய பெண். ஒரு அந்நிய பெண்ணுடைய வீட்டுக்கு ரசூல்லா போய் அங்கே படுத்து கிடந்து அங்கே பேன் பார்க்க விட்டு அங்கேயே வேர்வையெல்லாம் பிடிச்சி செஞ்சாங்கன்னு ஒரு புக்கில் இருந்தா இது ஹதீஸா ஹதீஸ் இல்லையா? கேள்விதான். இது ஹதீஸா? ஏண்டா கொஞ்சம் குர்ஆனை பத்தி கடுகளவு அறிவுள்ள நீ ஏத்துக்கிருவியா? இது எப்படி ஹதீஸ்? ரசூலுல்லாஹ்வுடைய கேரக்டர் என்ன? அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் குல்கின் அலீம், மகத்தான நற்குணத்தில் இருக்கிறாய் என்று ரசூலுல்லாஹ் பாராட்டுறானே, இதான் நற்குணமா? அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? இதை மறுக்கிறோம்ங்க, இதான் பிடிக்கல, ஹதீஸ மறுத்துட்டாங்க. என்னடா ஹதீஸ்? ஹதீஸ் இல்லடா, ஹதீஸ மறுக்கல, ரசூலுல்லாஹ்வுடைய செய்தியில் பொய் என்று மறுக்கிறோம். ரசூலுல்லாஹ் சம்பந்தப்பட்டதாக கூறப்படுவது பொய். இதனை ஏற்றுக்கொண்டாய் ஆனால் குர்ஆனை ஒட்டுமொத்தம் தூக்கி போட்ட வேண்டியதுதான். ஏன்? குர்ஆன் இதை ஒழிக்கத்தான் குர்ஆன் வந்திருக்குது. எக்கச்சக்கமான பெண்கள் சம்பந்தப்பட்ட சட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அம்புட்டுமே இதுக்கு மாத்தமா இருக்கும். பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் இருக்கும், அந்நிய பெண்கள் ஒதுங்கி கொள்ளுங்கள் இருக்கும், அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கும். இவ்வளவு விஷயங்களை ரசூலுல்லாஹ் ஹதீஸ் எடுத்து மற்ற ஹதீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா முசாபக பையத்து செய்வதற்கு கூட கையை பிடிக்க மாட்டாங்க என்று இருக்கும். அப்ப தலையை கொண்டு போய் பேன்பாக கொடுப்பாங்கன்னா பொண்டாட்டிகிட்ட கொடுத்தா ஓகே, கூட பிறந்த அக்கா தங்கச்சிட்ட கொடுத்தாலும் அது கூட இந்த உலகத்தில் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, சரி அது கூட ஓகே. அப்ப அந்த நீ ரசூலுல்லாஹ் வந்து ஒரு அந்நிய பெண் வீட்டுல போனாங்கன்னு ஹதீஸ்ன்னு எழுதி வச்சுக்கடா, இது ஹதீஸா? எந்த கிதாபுல இருக்கட்டுமே, அந்த கிதாபை விட புகாரியை விட குர்ஆன் பெருசா சின்னதா? கேள்விதான். புகாரில் இருக்கு, புகாரி அல்லாவா? அடே புகாரி அல்லாவுடைய தூதரா? அவர் நேரம் வந்துச்ச வகி, அவர் ஒரு மனிதர் திரட்டுன்னு எழுதி வச்சிருக்கிறார், நல்ல ஆள் கண்டவர் தெரிஞ்சிருக்க எழுதிட்டாரு. குர்ஆனுக்கு மாத்தமா இருந்தா என்ன முடிவு செய்வது?
அப்ப கேட்டா இது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் தனி சிறப்பு. இப்படி எவனா சொல்லுவானா? கெட்டதுலையா சிறப்பு இருக்கும்? ஒரு அந்நிய பெண்ணோட தனித்திருப்பது கெட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது விபச்சாரம்னு சொன்னாங்க. கண்ணுக்கு விபச்சாரம் இருக்கு, கைக்கு விபச்சாரம் இருக்குது, எல்லாமே விபச்சாரம் பண்ணாங்களே. அப்ப கையுடைய விபச்சாரம் பிடிக்கிறது. ஒரு பெண்ணு ஒரு ஆம்பளை தலையை பிடிக்கிறது விபச்சாரமா இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் பிரகாரம் ஒரு ஆணுடைய அந்நிய ஆணுடைய தலையை ஒரு பெண்ணு பிடித்து பேன் பார்த்தால் அது கையுடைய தலையுடைய விபச்சாரமா இல்லையா? அந்த பெண்ணுக்கு கையுடைய விபச்சாரம், இந்த ஆணுக்கு தலையுடைய விபச்சாரமா இல்லையா? கண்ணால் ஒரு டைப்பா பார்த்தா விபச்சாரமா இல்லையா? சாதாரண பார்க்கிற விஷயம் வேற, கண்ணால் ஒரு டைப்பா பார்த்தா விபச்சாரமா ஆகுமா இல்லையா? அதுக்கு நடந்து போனா கால் விபச்சாரமா இல்லையா? அப்ப இது விபச்சாரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சேர்த்தார்களோ அதை உலகத்துக்கு முன்மாதிரியா வந்த உயிருக்கு மேலாக நாங்கள் மதிக்கிற நபிகள் நாயகம் செஞ்சார்கள் என்று சொன்னா அது ஹதீஸாடா? அதை மறுத்தா ஹதீஸ மறுக்கிறவனா ரசூலுல்லாஹ் கண்ணியப்படுத்துறவனா? ரசூலுல்லாஹ் சொன்னாலும் ஏத்துக்கிற மாட்டேன்னு நாங்க மறுக்கிறோம். ரசூலுல்லாஹ் பேர்ல சொல்லப்பட்ட பொய் அப்படின்னு மறுக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கேரக்டர், அந்த குணாதிசயங்களை உஸ்வத்துன் ஹசனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அழகான முன்மாதிரி இருக்கிறது நல்லா சொன்னாங்க. அப்ப நான் கேட்கிறேன், அழகான முன்மாதிரி தானே? மாதிரி பேன் பார்க்க போட்டா முன்மாதிரி தானேப்பா? அதெல்லாம் கூடாது. அப்ப நீ தானே மறுக்கிற? அடே நாம இருக்கிற மாதிரி நீ தானே மறுக்கிற. இப்ப ஒருத்தன் ஏத்த வீட்டுக்கு போறான், பேன் பார்க்க போயிட்டு வர்றேன்றான். ஏன்டா போன? இந்த ஹதீஸ்ல புகார்ல இருக்கிற, புகார்ல இருந்த ரசூலா செஞ்சாங்க, முன்மாதிரி தானே? லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, ரசூலுல்லாஹ் செஞ்சது அழகான முன்மாதிரி நல்லா சொல்றான். நான் படித்தேன், ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறார்கள், ஓ இது நமக்கு முன்மாதிரி தான், நானும் செய்தேன் அப்படின்னு சொன்னா எவனா ஏத்துக்கிறோமா? அப்ப நீ என்ன செய்யற? நீ நான் மறுக்கிற, நான் மறுக்கிற மாதிரி நீ மறுக்கிற. நான் நெஞ்ச நிமித்தம் மறுக்கிறேன், நீ கள்ளத்தனமா மறுக்கிற. நான் எப்படி மறுக்கிறேன்? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முகப்பத்தை, அவங்களுடைய கண்ணியத்தை உயர்த்தி அல்லாஹ்வுடைய கலாமுக்கு மாத்தமாக ரசூல் நடக்க மாட்டார்கள். நீ நடப்ப, நான் நடப்பேன். என்னுடைய உயிரினும் மேலாக நான் மதிக்கிற என்னுடைய தலைவர் வழிகாட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்க மாட்டார்கள் என்று சொன்னா இது ஹதீஸ் மறுப்பா? ஹதீஸை நிலைநாட்டுவதா? நீ தான் இப்ப ஹதீஸை மறுக்கிற. என்ன மறுக்கிற? இது உண்மை நம்புறீங்களா? நாங்க ஓப்பனா சொல்லிவிட்டோம், இந்த ஹதீஸை காட்டுனான்னு சொன்னா ஹதீஸில் போடான்னுவோம். நீ என்ன செய்யற? ஆமாங்க. அப்ப பத்துவா கொடுக்குறியான்னு கேட்கிறோம். பத்துவா கொடு பார்ப்போம். ஆமா தானே, இது நடந்துச்சு தானே, ரசூலுல்லாஹ் முன்னாடி தானே, இது மாதிரி செஞ்சுக்கிறீங்க. நீங்கள் பேன் பார்க்கிற அளவுக்கு போய் கொள்ளலாம். ஒவ்வொருத்தரும் என்ன செய்யலாம்? ஏத்த வீட்டு பக்கத்து வீடா இருந்தால் பேன் பார்க்கும் அளவுக்கு போய் கொள்ளலாம், வேர்வை வலித்து எடுக்கிற அளவோடு நிறுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு பத்துவா கொடுப்பியா? உன்னால கொடுக்க இயலுமா? அப்ப நீனும் உள்ளுக்க மறுக்கிற, வாய் தான் ஆமாங்குது. நாங்கள் எதை மறுக்கிறோமோ அதையும் நீ மறுக்கிறாய். எப்படி மறுக்கிறாய்? கொள்ளைப்புறமா மறுக்கிறாய். முகத்துக்கு நேரா உனக்கு மறுக்க திராணி இல்லை. இதை வச்சுக்கிட்டு தாங்க கிளப்பிட்டானுவ, ஹதீஸ மறுத்துட்டாங்க, ஹதீஸ்ல இருக்க மறுத்துட்டாங்க. இது நான் யோசிச்சு பார்க்கல, வழங்குதா? இதுதான் மறுக்கிறோம். எந்த ஹதீஸை மறுக்கிறோம் வழங்குதா? குர்ஆனோட நேரம் மோதினால் குர்ஆனா ஹதீஸா என்றால் குர்ஆனோட ஹதீஸ் மோதாது.